கண்டிப்பாக ப்ரொமோஷன் உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க. அதாவது சில விஷயங்களை உங்கள் கண்ணில் படுற மாதிரி வேறு யாருக்கும் புதன் என்பதால் வாக்கு வன்மை அதிகம். ரிஷபராசிக்காரங்கள்ட்ட வாயை கொடுத்து ஜெயிச்சவன் இந்த உலக இடத்துக்கு அதிபதியாக புதன் இருப்பதால் புதன் சம்பந்தப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு கூடியவனாக செவ்வாய் இருப்பதால் பெரும்பாலும் உங்களுக்கு காதல் திருமணம் தான் நடக்கும். 100க்கு 70%. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் பலன்கள் பார்க்க போகிறோம். அது என்ன குருஜி வாழ்வியல் பலன்கள்? எங்கள் வாழ்க்கை எங்களுக்கு வாழ தெரியாதா? நம்ம வாழ்க்கை நம்ம கையிலேயே இருக்குது சார். பெரும்பாலான நேரம் நம்ம வாழ்க்கை நம்ம கையில் கிடையாது. நம்ம ஒரு வேலையில் இருக்கோம், அந்த வேலை என்ன நம்ம கையிலே இருக்குது? நம்மளை அந்த வேலையில் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். நம்ம வீட்டில் நம்ம ஒய்ஃப் இருக்காங்க, நம்ம என்ன அப்படியே கணவராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? கிடையாது, நம்மளை கணவராக வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம மேனேஜர் நம்மக்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்குறாரு, நீங்கள் தான் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். ஆமாம் ஆமாம், நீங்கள் நினைக்கிறதான் கம்பெனியில் நடக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக நம்மளை வச்சுருக்காரு, இருந்தாலும் ஐயா எடுக்கிறதா முடிவு. அதான் நீ எடுக்கிறதுனடா முடிவு, அப்புறம் எனக்கு எதுக்குடா போஸ்டிங்க? சும்மா காட்டியும் இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே. ஸோ எல்லாமே வந்து ஒரு அளவு தான். அப்படிங்கும்போது நம்ம இந்த வாழ்வியல் பலன்கள் மட்டும் கடவுள் அப்படியே நம்மளை, கடவுளே காயும் உங்களை ஒரு மனிதனாக படைத்து விட்டேன், நீங்கள் வேண்டுவனை எல்லாவற்றையும் தருவேன், அப்படிலாம் பண்ணால் நம்மளை கையில் பிடிக்க முடியாது. எதாக இருந்தாலும் கடவுள் நினச்சா தான் அப்ரூவல். நான் வீடு வாங்குறேன்னு நினைக்கிறேன் கடவுளே, நீங்கள் பார்த்து முடிச்சு கொடுங்க. எனக்கு குழந்தை பிறக்கணும்னு ஆசையாக இருக்க கடவுளே, நீங்கள் பார்த்து முடிச்சு கொடுங்க. எங்கே போனாலும் அப்ரூவல் யார் கையெழுத்து போடணும்? இந்த காட் தான் கையெழுத்து போடணும். ஸோ அப்படி அந்த வகையில் இந்த வாழ்வியல் பலன்கள்ங்கிறது நமக்கு என்ன சொல்லித் தருதுன்னா, சில பேர் சில விஷயத்தை பண்ணால் நல்லாயிருக்கும். நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு ராம்ஜி சொன்னால் எல்லாரும் காரி துப்பிடுவாங்க, நல்லாவே இருக்காது. அது யார் சொல்லணும்? அதை ரஜினிகாந்த் தான் சொல்லணும் சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைலாக் இருக்குது சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாடுலேஷன் இருக்குது. அதை அவன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், நம்ம பண்ணால் நல்லா இருக்காது. ரிஷபராசிக்காரர்கள் மாதிரி லவ் பண்ணுறதுக்கு ரிஷபராசிக்காரங்க பண்ணால் தான் லவ்வாக இருக்கும். ஹே மாலினி, நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னை நான் விரும்புவேன்னு நினைக்கல, உன் கூட வாழணும்னு ஆசைப்படலை, நம்ம ரெண்டு பேரும் எங்கன்னா ஓடி போயிடுவோன்னு நினைக்கல, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு மாதவன் சொல்லும்போது தான் நமக்கு ஒரு சாக்லேட் பாய் மாதிரி ஃபீல் வரும். இதே வார்த்தையை விஷால் போய் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், ஏ பிள்ளை மாலினி அப்படின்னு நினச்சிங்க, இந்தாம்மா ஏய் மாலினி பயந்து ஓடிரும்.
சார், ரம்பத்துக்கு அறுக்க தெரிஞ்ச அளவுக்கு பிளேடுக்கு தெரியாது, பிளேடுக்கு தெரிஞ்சது கத்திக்கு தெரியாது, கத்திக்கு தெரிஞ்சது சுத்தியலுக்கு தெரியாது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது வாளுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக்கு. அந்த மாதிரி இப்போ ரிஷபராசிக்காரர்களுடைய யூனிக்னஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ராசிநாதனே சுக்கிரனாக இருப்பதால் பெண்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க, ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா மேடம் அந்த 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 பச்சை கலர் கல் போட்டிருக்கீங்களா மேடம், அதுக்கு மேலே லைட்டாக கொஞ்சம் சிகப்பு கலர் அந்த மணி போட்டிங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அழகாக சொல்லுவாங்க சார். இவங்க அதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. உடனே அந்த பொண்ணு வந்து இப்போ ஓகேவா அப்படிம்பாங்க. இப்போ ஓகே மேடம், அழகாக இருக்கீங்க மேடம், கண்டிப்பாக ப்ரொமோஷன் உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க. அதாவது சில விஷயங்களை உங்கள் கண்ணில் படுற மாதிரி வேறு யார் கண்ணிலையும் படாது. மேடம் காலைல குழந்தைக்கு செர்லாக் வாங்கி கொடுத்துருந்தீங்களா மேடம், வீட்டிலேருந்து ஃபோன் வரப்போகுது, அதுக்கு மேலே டென்ஷன் ஆவீங்க. நீங்கள் இப்போ தீர்ப்பு சொல்கிற நேரம் யார் ஜட்ஜுக்கு இவர் சொல்லிட்டு இருப்பார். ஜட்ஜு சொல்லுவார், சரி சரி ஆமாம் ஆமாம் அதை வாங்கி கொடுத்துருங்க, குழந்தை டிஸ்டர்ப் பண்ணும். அந்த வீட்டில் இருக்கிற ஹோம் மினிஸ்டரை எப்படி வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணுங்கிற வித்தை இவங்களுக்கு நல்லா தெரியும். சில டிரைவர்ஸ்க்கு டெர்மினேஷனே கிடையாது லைஃப் ஃபுல்லாக. காரணம் என்னென்னா அவர் வெறும் டிரைவர் மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி சகல விதமான விஷயங்களையும் அவர் பார்த்துப்பார். அந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது? ரெண்டு கூடியவன் புதன் என்பதால் வாக்கு வன்மை அதிகம். ரிஷபராசிக்காரங்கள்ட்ட வாயை கொடுத்து ஜெயிச்சவன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. காரணம் என்னன்னா புதனே வாக்குக்கு உடையவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். பாயிண்டாக பேசுவாங்க. இவ்வளோ பேசுறீங்கல்ல சார், இவ்வளோ பேசுறீங்கல்ல சார், அன்னைக்கு ஏன் மூஞ்சி உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் போச்சா? கரெக்டாக அப்படி சுகராக அந்த பாயிண்ட் எடுத்து பேசுவாங்க. இதெல்லாம் உங்களோட குணம். ரெண்டு குடையவன் புதன். அதில் ரெண்டு குடையவன் புதன் தான் பணத்தை ஈட்டி திரும்புவரும் புதனாக இருக்கிறார். அதாவது இந்த மெடிக்கல் வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி டீச்சர் வேலை பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் அந்த ரிஷபராசிக்காரர்கள். ஐந்து குடையவனும் புதனாகவே இருக்கிறான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஐந்து குடை என்பது இரண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக புதன் இருப்பதால் புதன் சம்பந்தப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு வந்து சேரும். புதன்னா என்ன? புரோக்கரேஜ். சார் நான் பாட்டுக்கு இருந்தேன் சார், தெரிஞ்ச ஒருத்தர் கேட்டாங்க, அவங்களோட பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கான், 18 கோடி, இவர் வாங்குறேன்னார். இவர் 16 18.5 கேட்டேன், மேலே வச்சு சொன்னேன், ஒரு 50 லட்சம் லாபம் கிடச்சிது. அதை வச்சு நான் ஒரு வீடு வாங்கிட்டேன். அழகாக ஒன்றுமே இல்லை, ஒரு டீல், யாரோ வாங்குறாங்க, யாரோ கொடுக்குறாங்க, உங்களுக்கு கமிஷன் வருது. அந்த கமிஷனை வச்சு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஒரு வீடு கட்டிட்டீங்க. சார் சாமர்த்தியம் உலகத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லவனாக இருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ தூரம் வல்லவனாகவும் இருக்க வேண்டும். கிடைக்கின்ற சான்சஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி முன்னுக்கு வர்றவன் தான் உலகத்தில் ஜெயிச்சவன். உலகத்தில் ஜெயிச்சவன் எல்லாருமே கிடைக்கிற வாய்ப்புகளை இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன புரோக்கரேஜ் பண்ணி வாங்கின காசெல்லாம் ஒட்டுமா? அதெல்லாம் நல்லா ஒட்டும். நாய் விற்ற காசெல்லாம் சூப்பராக குலைக்கும். அதனால் நம்ம சும்மா நம்ம சொல்கிற கதை இதெல்லாம்.
இது ஒட்டாது சார். உழைப்பு இல்லைன்னு எவன் சொன்னான்? இவன் ஒரு மீட்டிங் கூப்பிடுவான், அவன் ஒரு மீட்டிங் கூப்பிடுவான், சண்டே இவன் பின்னாடி ஐயா வாழ்கங்கணும், அந்த அம்மா ஃபோன் பேசினா அம்மா வாழ்கங்கணும். சார் உலகத்திலே பெரிய கஷ்டம் மீடியேட்டராக இருக்கிறது தான், இருந்து பாருங்க தெரியும். ஸோ அப்போது ரெண்டு உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மற்றத்துக்கு ரெண்டு பக்கம் இடி. ஸோ ரெண்டு பேரையும் கோவப்படாமல் வச்சு அப்போ தான் வியாபாரம் ஆகும். ஸோ அப்போ 2 5 கூடையவன் புதனாக இருப்பதால் புரோக்கரேஜ் உங்களுக்கான தலை சிறந்த தொழிலாக இருக்கும். அதே நேரத்தில் 4 கூடையவன் யார்? சூரியன். அப்பா தான் அம்மா, அதாவது தாய் மாணவரும்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவே அம்மாவோட வேலையெல்லாம் பார்த்துக்குவாங்க. அப்பா தான் அம்மாவோட ஆப்ஷன்ஸில் அப்பாவே வந்து கூட்டத்தில் நிற்கிறான், இனிமேல் இவனுக்கு ஒரு பைக் வாங்கி தந்துட்டு அதில் பைக்கில் போவான். அந்த இந்த யாரடி நீ மோகினி படத்தில் வர மாதிரி அவரே எல்லாத்தையும் பண்ணுவார். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. அதில் சொல்லுவார், நீ சின்ன பிள்ளையா இருப்படா, எனக்கு அப்போ நான் ரயில்வேல பெரிய ஆஃபீஸராக இருப்பேன், நீ சிரிக்கணுங்கிறதுக்காக கெக்க பக்க கெக்க பக்கன்னு கோமாளி மாதிரி என்ன நானே சிரிப்பேன், அதை பார்த்து நீ சிரிப்ப, அதில் எனக்கு ஒரு சந்தோஷம்டா அப்படிம்பாரு. ஆனால் அதெல்லாம் அப்போ புரியல. நமக்கு கல்யாணம் ஆகி நம்ம குழந்தை பிறந்து நம்ம குழந்தைக்காக நம்ம நம்ம லெவலை விட்டு இறங்கி குரங்கு சஷ்டிலாம் பண்ணும்போது தான் நமக்கு வாழ்க்கையோட அர்த்தம் புரியுது. அந்த அப்பாங்கிறது அத்தனை பெரிய உறவு. உங்களுக்கு அப்பா தான் எல்லாம், அப்பா தான் அம்மா, அம்மா தான் அப்பா. இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 6 கூடையவனாகவும் சுக்கிரன் இருப்பதால் பெரும்பாலும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எல்லாம் வரும். பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள்னாலே உங்களுக்கு அலர்ஜி. அது என்னமோ நல்லா தான் குடிச்சிருக்கேன், நம்ம லைஃப்குள்ளே ஒரு பொண்ணு வராத வரைக்கும் அந்த பிஸ்னஸ் உருப்படுது, பொண்ணு வந்துருச்சுன்னா நமக்கு செட் ஆக மாட்டேங்குது, லேடிஸ் ராசியே எனக்கு இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு 8 குடையவன் யாருன்னு பார்க்கணும். 8 குடையவன் குரு. குரு 8 குடையவன் என்பதால் ஃபினான்ஸு, பேங்க்கு, இஎம்ஐ, கோல்டு இதெல்லாம் உங்களுக்கு உலகமாக அலர்ஜி. நீங்கள் கோல்டு வாங்கி போட்டிங்கன்னா அந்த கோல்டு ஓடவே ஓடாது, அந்த கோல்டு ரேட்டு ஏறவே ஏறாது. அதே மாதிரி ஃபினான்ஸ் லேவாதேவிம்பாங்க, பணத்தை கொண்டு போய் வட்டி கூடுறது, வட்டி கூடுறது, கருப்பு வேணாம் கருப்பு, உன்னை யார் கருப்பு இந்த மாதிரி வட்டி கூட சொல்கிறது, உனக்கு பிஞ்சு மூஞ்சி கருப்பு, அந்த மாதிரி உங்களை ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த 8 குடைவனாக குரு இருப்பதால் இதெல்லாம் உங்களோட ஜென்ரல் குணங்கள். 7 குடைவனாக செவ்வாய் இருப்பதால் பெரும்பாலும் உங்களுக்கு காதல் திருமணம் தான் நடக்கும், 100க்கு 70%. தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இரும்பு சம்பந்தப்பட்ட, ஆசிரியர் சம்பந்தப்பட்ட தொழில், இன்னொருத்தருக்கு சொல்லித்தர்றது, வித்யை, அறிவு, இதெல்லாம் இந்த மாதிரியான தொழிலெலாம் உங்களுக்கு அமையும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். 2-3 சொத்துக்கள் இருக்கும். வாங்கலாமா விட்டு கொடுத்துடலாமா, வாங்கலாமா விட்டு கொடுத்துடலாமான்னு டைலமாவே இருப்பீங்க. எல்லாமே ஒரு டைலமோ தான். இந்த டைலமோவை தூக்கி போட்டு சொத்து உங்களுக்கு வேண்டாம், ஆனால் உங்கள் குழந்தைக்கு வேணும்.
எனக்கு வேண்டாம், என் பொண்டாட்டிக்கு வேணும் போன்ற எண்ணங்களோடு நீங்கள் செயல்பட்டால் அதை அச்சீவ் பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்கள் மாபெரும் சிறப்பை பெறப் போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. தொடர்ந்து உங்கள் ரிஷபராசிக்கான பலன்களை கேட்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.